தமிழர் கட்சியின் வேண்டிய சின்னம் வாங்கி எனப்படும் மைக் மைக் மைக்.
அண்ணா வேணாம் வேணாம், இரு, தேவைப்படும் போது வச்சுனே இருங்க, வச்சுனே இருங்க. இதுவே கைட்டு கைட்டுன்னு வருதா? கருப்படிக்குது. என் ஃபோனை வச்சுக்க, ஃபோனை வச்சுக்கா. பேண்ட்டு கைட்டுனே வருது. ஆ சரி, வருதா வரலையா? வருதா?
நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் இன்று மாலை 4 மணிக்கு கிருஷ்ணா திரையரங்கம் அருகில் பேருரையாற்ற இருக்கின்றார். அனைவரும் பங்கு கொள்ள வேண்டும் என்று கேட்டுக்கொள்கின்றோம்.
நியாய விலை கடையில என் அன்பு மக்கள் தேடி வந்து வரிசையா நிக்கிறீங்க. இதுவே வருத்தம் தான். பொருள்கள் வீடு தேடி வரணும், அரசு கொடுக்கக்கூடியது தரமா இருக்கணும். ஆனா இங்க இல்ல, தரமும் இல்ல, கடையில பொருளும் இல்ல. ஆனா வரிசையில நிக்க வச்சிருக்கீங்க. எவ்வளவு நேரம் வேலையை விட்டுட்டு இன்னைக்கு போடுவாங்களா மாட்டாங்களா, ரேகை விழுந்துச்சா இல்லையா, இவ்வளவு சிக்கல்களுக்கு இடையில் தான் ஒரு அரசு இந்த நியாய விலை கடையை நடத்திட்டு இருக்கு நுகர்வோர் வாணிப கழகம். ஆனா இதெல்லாம் மாற்றணும், அடிப்படை தேவைகள் நிறைவேற்றப்படணுங்கிறதுக்காக தான் நாம் தமிழர் பிள்ளைகள் களத்தில் நிற்கிறோம். வேட்பாளரா சீதாலட்சுமியை அண்ணன் சீமான் அவர்கள் நிறுத்தியிருக்காரு. வாய்ப்பு கொடுங்க. மைக் சின்னம் நம்ம சின்னம். இந்த நிலமும் வளமும் சார்ந்த தொழிற்சாலைகள் உருவாக்கப்பட்டு இந்த மண்ணின் மைந்தர்களுக்கு வேலை கொடுக்கப்பட்டு கல்வி சிறப்பாக கொடுக்கப்பட்டு மருத்துவம் இலவசமாக கொடுத்து அதை கொண்டு வாழ்கின்ற ஒரு பெருமைமிக்க வாழ்வு வாழணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா நீங்க வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஒளி வாங்கி மைக். அண்ணா, உங்க அன்புக்கும் வாழ்த்துக்கு நன்றி. ஒரு வாய்ப்பு கொடுங்க, வெல்ல வைங்க, ஒரு மாற்றம் வேண்டும். மைக் சின்னம் அண்ணன் சீமான் அவர்கள் இன்று மாலை 4 மணிக்கு இன்றைய கடைசி பரப்புரையாக கிருஷ்ணா திரையரங்கத்துல பேச இருக்காரு. வாங்க வாங்க அன்போடு கேட்டுக்கிறோம். உங்களுடைய மதிப்புமிக்க வாக்குகளை மைக் சின்னத்திற்கு தாருங்கள் என்று உரிமையோடு கேட்கின்றோம். மைக் சின்னம் நம்ம சின்னம், நாம் தமிழர் கட்சியினுடைய வெற்றி சின்னம். ஒளி வாங்கி ஒளி வாங்கி மைக் சின்னம். தங்கச்சி அக்கா மைக்கு மறந்துடாதீங்க. இரண்டாவது இடத்து அக்கா நல்லா இருக்கிறீங்களா? ரெண்டாவது பட்டன் மைக் சின்னம் மறந்துடாதீங்க. நாம் தமிழர் கட்சியோட வெற்றி சின்னம். அண்ணா மைக் சின்னங்க.
தம்பி ரெக்கார்டும் போட்டுக்கிறான் பாருடா.
இன்று மாலை 4 மணிக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் கிருஷ்ணா திரையரங்கம் அருகில் பேருரையாற்ற இருக்கின்றார். உறவுகள் தவறாது பங்கு கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இதோ இதோ வந்து கொண்டிருக்கின்றார் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மாக்கி சீதாலட்சுமி அவர்கள். எதிர்வரும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளரால் தேர்வு செய்யப்பட்ட மிக தகுதியான வேட்பாளர் மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் இதோ உங்களை தேடி, உங்களின் இல்லம் தேடி வந்து கொண்டே இருக்கின்றார். நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் ஒளிவாங்கி எனப்படும் மைக், மைக், மைக். மக்களின் வலியினை உள்வாங்கி சட்டமன்றத்தில் ஒலிக்க இருக்கும் ஒளிவாங்கிக்கு உங்களின் ஆதரவை கேட்டு இதோ நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்கள் உங்களை தேடி வந்து கொண்டே இருக்கின்றார். நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் ஒளிவாங்கி எனப்படும் மைக், மைக், மைக். மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் ஒளிவாங்கி எனப்படும் மைக், மைக், மைக். வரிசை எண் 2 உங்களின் ஆதரவை கேட்டு நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் இதோ உங்களை தேடி, உங்களை தேடி உங்களின் வீடுகளுக்கு வந்து கொண்டிருக்கின்றார். நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் ஒளிவாங்கி எனப்படும் மைக், மைக், மைக். அண்ணா மறந்துடாதீங்க, வரிசை எண் 2, 2 உள்ள மைக் சின்னத்தில் வாக்குகளை கேட்டு நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் சீதாலட்சுமி அவர்கள் இதோ உங்களை தேடி உங்கள் இல்லங்களில். மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் ஒளிவாங்கி எனப்படும் மைக், மைக், மைக். மக்களின் வழியினை உள்வாங்கி சட்டமன்றத்தில் ஒலிக்க இருக்கிறது ஒளிவாங்கி. என் அன்பு உறவுகளே, நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் ஒளிவாங்கி எனப்படும் மைக், மைக், மைக். இன்று மாலை 4 மணிக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் கிருஷ்ணா திரையரங்கம் அருகில் பேருரையாற்ற இருக்கின்றார். அன்பு உறவுகளே, மறந்து விடாதீர்கள். அனைவரும் வந்து பங்கு கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இதோ இதோ வந்து கொண்டிருக்கின்றார் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மாக்கி சீதாலட்சுமி அவர்கள். வரிசை எண் 2 உள்ள மைக் சின்னத்தில் வாக்குகளை கேட்டு வந்து கொண்டே இருக்கின்றார்.
நீங்க எந்த சேனல் தம்பி?
Thaai_Thamizh.
ரெண்டு நோட்டீஸ் சொல்றீங்க.
கோரிக்கை வைக்கிற இப்போ போன இதுல அம்மா மைக்கு நாம் தமிழர் கட்சியோட வெற்றி சின்னம் அந்த கோரிக்கை வைப்பு முதல் நாள் நாங்கள்ல சித்தர் நகர்ல வசிக்கக்கூடிய ராஜேந்திரன் ஐயா வந்தாரு, ஓடி வந்தாரு. எதுக்காக நீங்க வந்தீங்கன்னு கேட்டு கோரிக்கை வச்சிருக்கேன். அப்போ அதை பார்த்தீங்கன்னா அவருக்கு ஒரு சிறு தொழில், அதாவது ரைஸ் பேப்பர் வாங்கிட்டு வந்தாரு. நரம்பு தளர்ச்சி, வயதாயிடுச்சு, 2 பெண் குழந்தைகள் தான். அம்மா மைக் சின்னம் நாம் தமிழர் கட்சியோட வெற்றி சின்னம் ஒரு சின்ன வியாபாரம் பண்ணவர், வயசாயிடுச்சு, 2 பெண் குழந்தைகள் தான். நரம்பு சம்பந்தப்பட்ட நோய், மருத்துவமனைக்கு, அரசு மருத்துவமனைக்கு போறாரு. இங்க அந்த வசதிகள்லாம் இல்ல, தனியார் மருத்துவமனையில போய் பார்த்துக்கோங்கன்னு சொல்றாங்க. வேதனைப்பட்டு எங்கள்கிட்ட கோரிக்கை வைக்கிறாங்க. நாம் தமிழர் பிள்ளைகளை நம்பி நீங்க கொடுத்திருக்கீங்க, நாங்க உங்களுடைய மகள் பிள்ளைகளாக நாங்க இருப்போம், எல்லாரும் நாங்க இருக்கோம்னு உறுதி கொடுத்தோம். அதற்காக அவங்களுக்கு எல்லா வகையிலையும் நாங்க உற்ற துணையா இருப்போம். அண்ணா கோரிக்கை ஏதாவது இருந்தா கொடுத்துருங்க, நான் இப்ப பேசி விடுறேன், தேடி வந்து செஞ்சிடறாங்கன்னா உண்மைங்கன்னா ஏதாவது கோரிக்கை இருந்தா விரைவா சொல்லுங்க. நடக்குது. ஏன்னா ஓடி ஓடி வந்து அந்த பிள்ளைக்கு சொன்னீங்கல்ல, சொல்லுங்க, படித்தார ஓட்டு போடுங்க அம்மா. ஆகவே இந்த அண்ணன் சீமான் அவர்கள் எப்படி இந்த மண், ஆகவே இந்த அண்ணன் சீமான் அவர்கள் எப்படி இந்த மண்ணையும் மக்களையும் நேசித்திருக்கிறார், இந்த முன்னாடி வர தம்பிகளுடைய தலைவர் அவரவர்கள் வழிதாங்கி நிற்கின்ற ஒளிவாங்கி சின்னத்தை எடுத்துட்டு வீதிகளில் நடக்கிறாங்க. உண்மையில் சுயநலத்துக்காக வந்தவங்க இல்ல, பதவிக்காகவோ பணம் கொடுத்தோ கூட்டிட்டு வரல. ஆனால் இந்த ஈரோட்டு மண் நாம் தமிழர் வென்றால் தமிழகம் முழுக்க ஒரு மாற்றம் ஏற்படும். அது அடிப்படை மாற்றம், அரசியல் மாற்றமா இருக்கும். மக்களுடைய தேவைகள், மண்ணினுடைய சிக்கல் தீர்க்கப்படும் என்றுதான் வந்திருக்காங்க. ஆகவே நீங்க வந்து ஒரு வாய்ப்பு கொடுத்து ஒளிவாங்கி மைக் சின்னத்திற்கு உங்களுடைய மதிப்புமிக்க வாக்கினை தந்து வெல்ல வைக்கணும்னு அன்போடு கேட்டுக்கிறோம். படி மக்கள் தொடர்ந்து கோரிக்கைகள் சொல்லிட்டு வராங்க. தம்பி மைக் சின்னம் ஒரு வாய்ப்பு கொடுங்கன்னு மற்றவங்களுக்கு சொல்லுங்க. நாம் தமிழர் கட்சியுடைய வேட்பாளராக நான், அம்மா உட்காருங்க உட்காருங்க, நீங்க அன்பா எழுந்து மதிப்பு கொடுத்து உங்களுடைய அன்பை வாழ்த்தி சொல்றீங்க, ரொம்ப நன்றிங்கம்மா, நன்றி. வீட்டில் அண்ணங்கிட்டே சொல்லுங்க, நாம் தமிழர் கட்சியுடைய வெற்றி சின்னம் மக்களின் வழிதாங்கி நிற்கும் ஒளிவாங்கி ஒளிவாங்கி ஒளிவாங்கி. அண்ணா போட்டு விடுங்க அண்ணா, மைக் சின்னம் ரெண்டாவது பட்டன் மீதி நான் பார்த்துக்கிறேன். அக்கா மைக் சின்னாங்கண்ணா. அண்ணன் சீமான் அவர்கள் 4 மணிக்கு இன்னைக்கு பரப்புரை முடிக்கிறாரு. கிருஷ்ணா திரையரங்கத்துல பேச இருக்காரு. வாங்க அன்போட கேட்டுக்கிறோம். தம்பி மைக்கு, நம்ம மைக்கு வெல்லணும். உலகம் முழுக்க புரட்சியாளர்கள் பேசிய இந்த மைக் ஒளிவாங்கி வெல்ல வேண்டும் என்றால் நீங்கள் ஒற்றை வாக்கு செலுத்துவதில் தான் இருக்கு. ஒளிவாங்கி சின்னத்துக்கு நீங்க உங்களுடைய மதிப்புமிக்க வாக்குகளை தந்து வெல்ல வையுங்கள்.
ரெண்டு வச்சுக்கலாம்லக்கா?
நீ பேச எனக்கு ரெண்டு
பேசுறேன்.
இல்ல, அவ நான் சும்மா கொஞ்ச நேரம் பேச.
இதோ இதோ வந்து கொண்டிருக்கின்றார் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர்.
மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் உங்களை தேடி உங்களின் இல்லம் தேடி ஒளிவாங்கி எனப்படும் மைக் சின்னத்தில் வாக்குகளை கேட்டு வந்து கொண்டே இருக்கின்றார்.
அவன் இடையில இடையில வர்றாங்கப்பா, இவங்க வேற கூப்பிட்டுட்டு இருப்பீங்க.
மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் ஒளிவாங்கி எனப்படும் மைக் மைக் மைக்.
சரி
இன்று மாலை 4 மணிக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் கிருஷ்ணா திரையரங்கம் அருகில் பேருரையாற்ற இருக்கின்றார். அன்பு உறவுகள் அனைவரும் தவறாது பங்கெடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றேன்.
ஒரு டைம் வாங்க. சரி பேசு.
எதிர்வரும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக களம் காண இருக்கும் மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் இதோ இதோ உங்களை தேடி உங்களின் இல்லம் தேடி வந்து கொண்டே இருக்கின்றார்.
இப்போ நல்லா
நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் ஒளிவாங்கி எனப்படும் மைக் மைக் மைக். மக்களின் வலியினை உள்வாங்கி சட்டமன்றத்தில் ஒலிக்க இருக்கும் ஒளிவாங்கிக்கு வரிசை எண் 2இல் உங்களின் வாக்கினை கேட்டு வேட்பாளர் மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் வந்து கொண்டே இருக்கின்றார். இன்று மாலை 4 மணிக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் கிருஷ்ணா தியேட்டர் பக்கத்துல பேருரையாற்ற இருக்கின்றார். அன்பு உறவுகள் அனைவரும் தவறாது பங்கெடுக்க வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் ஒளிவாங்கி எனப்படும் மைக் மைக் மைக். வரிசை எண் 2இல் உள்ள ஒளிவாங்கி சின்னத்தில் வாக்குகளை கேட்டு இதோ இதோ வந்து கொண்டிருக்கின்றார் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் திருமதி மாக்கி சீதாலட்சுமி அவர்கள்.
அம்மா உள்ள உள்ள இருக்காங்க.
நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஒளிவாங்கி. வரிசை எண் 2இல் உள்ள ஒளிவாங்கிக்கு வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மாக்கி சீதாலட்சுமி அவர்கள். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களால் தேர்வு செய்யப்பட்ட மிக தகுதியான வேட்பாளர், படித்தவர், பண்பானவர், அன்பானவர், அனைவரும் எளிதில் அணுகக்கூடிய வேட்பாளர் மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் இதோ உங்களை தேடி உங்களின் இல்லம் தேடி வந்து கொண்டே இருக்கின்றார். நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் ஒளிவாங்கி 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 எனப்படும் மைக். மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் ஒளிவாங்கி எனப்படும் மைக் மைக் மைக். மக்களின் வழியினை உள்வாங்கி சட்டமன்றத்தில் ஒலிக்க இருக்கும் ஒளிவாங்கிக்கு வரிசை எண் 2இல் வாக்களிப்பீர். மறந்து விடாதீர்கள் அன்பு உறவுகளே.
இன்று மாலை 4 மணிக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் கிருஷ்ணா திரையரங்கம் அருகில் பேருரையாற்ற இருக்கின்றார். அன்பு உறவுகள் அனைவரும் கலந்து கொண்டு உங்களின் பேராதரவினை தரும்படி அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் ஒளிவாங்கி எனப்படும் மைக் மைக் மைக். மக்களின் வழியினை உள்வாங்கி சட்டமன்றத்தில் ஒலிக்க இருக்கும் ஒளிவாங்கிக்கு வரிசை எண் 2 உங்களின் ஆதரவை கேட்டு நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் இதோ இதோ வந்து கொண்டே இருக்கின்றார். இன்று மாலை 4 மணிக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் கிருஷ்ணா திரையரங்கம் முன்பு பேச இருக்கின்றார். உறவுகள் அனைவரும் பெருந்திரளாக கலந்து கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். உலகம் முழுவதும் பெரும் புரட்சிகளை ஏற்படுத்திய இந்த ஒளிவாங்கி சின்னத்தில் உங்களின் வாக்குகளை கேட்டு நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் இதோ இதோ வந்து கொண்டே இருக்கின்றார். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் மைக் மைக். மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். ஒளிவாங்கி எனப்படும் மைக் சின்னத்தில் வரிசை எண் 2 வாக்களிப்பீர். இதோ இதோ வந்து கொண்டிருக்கின்றார் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மாக்கி சீதாலட்சுமி அவர்கள். உங்களை தேடி, உங்களின் இல்லம் தேடி வந்து கொண்டே இருக்கின்றார். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஒளிவாங்கி எனப்படும் மைக் மைக் மைக். மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் மைக் மைக் மைக். மக்களின் வழியினை உள்வாங்கி சட்டமன்றத்தில் ஒலிக்க இருக்கும் ஒளிவாங்கிக்கு வரிசை எண் 2 வாக்களிப்பீர். நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்களால் தேர்வு செய்யப்பட்ட மிக தகுதியான வேட்பாளர் அக்கா சீதாலட்சுமி அவர்கள் இதோ உங்களை தேடி, உங்களின் இல்லம் தேடி வந்து கொண்டே இருக்கின்றார். உங்களின் மதிப்புமிக்க வாக்கினை வரிசை எண் 2 உள்ள ஒளிவாங்கி சின்னத்தில் செலுத்துவீர். இன்று மாலை 4 மணிக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் கிருஷ்ணா திரையரங்கம் அருகில் பேருரையாற்ற இருக்கின்றார். அனைவரும் தவறாது பங்கு கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள். நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் மைக் மைக் மைக். ஒளிவாங்கி எனப்படும் மைக் சின்னத்தில் உங்களின் வாக்குகளை கேட்டு வந்து கொண்டிருக்கின்றார் நாம் தமிழர் கட்சி வேட்பாளர் மாக்கி சீதாலட்சுமி.
தம்பி வண்டி ஏறுறாங்க. என்ன சொன்னாங்க? திட்டம் என்ன?
இப்ப நம்ம எங்க போகணும்?
இப்போ என்ன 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 திட்டம்?
ஒண்ணுமே தெரியல.
அப்படியா?
எங்க போகணும் இப்ப?
எந்த இடத்துக்கு? சரி, அண்ணன் வந்துட்டாராமா, போலாம்.
எங்க போனோம்? பணிமனைக்கா? எங்க போனோம்?
கேளு உள்ளூர் தம்பி.
சரி, எப்படி இருந்தாலும் அழைப்பு வரும்ல சீதா. சரியா?
வந்துட்டாராமா அவரு ஸ்பாட்டுக்கு.
செந்தில் அண்ணனுக்கு ஃபோன் பண்ணுங்க டக்குன்னு.
உன்னோடது அது.
இல்ல உங்களுக்கு தானே? ஐயோ,
பிரபாட்ட கேளு. எதை
எங்க போனோம் இப்ப? அந்த பொண்ணுக்கு எப்படிப்பா தெரியும்?
இல்லை
அண்ணன் எங்க வராரு? அங்க முன்னாடி வராராம் அக்கா அண்ணன்.
சரி,
பேசிக்கிட்டே போக வேண்டியதான். தண்ணி வேணுமாக்கா?
டீ குடிட்டா நான் செந்தில்கிட்ட கேட்டேன்.
தண்ணி தான்.
தம்பி இந்த வைராபாளையம் வந்து நிற்கிறோம், பரப்புரை அப்படியே பண்ணிட்டு வரா. நாங்கள் நிற்கவா, என்ன பண்ணுறது? அண்ணன் வந்து வர
எங்க முடிக்கணும்?
அப்படியா? சரி சரி, நான் பண்ணிட்டு தான் இருக்கிறோம். எவ்வளோ நேரம்? சுமார் எவ்வளோ நேரம்? அதுக்கு தான் கேட்டுக்கலான்னு கூப்பிட்டேன். அப்படியா? சரி சரி, அப்போ அது வரைக்கும் பண்ணிட்டு இருக்கவா? ஆ ஆ சரி.
இதோ இதோ வந்து கொண்டிருக்கின்றார் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மாக்கி சீதாலட்சுமி அவர்கள்.
இவர் அண்ணன் 11 மணிக்கு மேலே தான் நம்ம அது வரைக்கும் பண்ணுங்கங்கிறாங்க.
அதுக்குள்ள என்னப்பா எல்லாம் 10 மணி தான் ஆகுது.
6 மணி இல்லை, 10:45.
இப்ப 11 ஆயிடுச்சோ? எதிர்வரும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் போட்டியிடக்கூடிய நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் இதோ இதோ உங்களை தேடி உங்களின் இல்லம் தேடி வந்து கொண்டிருக்கின்றார். தான் போட்டியிடும் ஒளிவாங்கி எனப்படும் மைக் சின்னத்தில் வாக்குகளை கேட்டு உங்களை தேடி உங்களின் இல்லம் தேடி வந்து கொண்டே இருக்கின்றார். மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள்.
அது இடிக்காதுடா, அதெல்லாம்
நீங்கள் வாக்கு செலுத்த வேண்டிய சின்னம் ஒளிவாங்கி எனப்படும் மைக், மைக், மைக்.
இவர் அண்ணன் எல்லாம் கிளம்புறதுக்கு இன்னும் நேரம் ஆகுமாம்மா. செந்தில கேட்டேன், நீங்கள் பண்ணிகிட்டே இருங்கா,
மக்களின் வலியினை உள்வாங்கி சட்டமன்றத்தில் ஒலிக்க இருக்கும் ஒளிவாங்கிக்கு உங்களின் வாக்குகளை கேட்டு இதோ வந்து கொண்டிருக்கின்றார் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளர் மாக்கி சீதாலட்சுமி அவர்கள். இன்று மாலை 4 மணிக்கு நாம் தமிழர் கட்சியின் தலைமை ஒருங்கிணைப்பாளர் செந்தமிழன் சீமான் அவர்கள் கிருஷ்ணா திரையரங்கம் அருகில் பேருரை ஆற்ற இருக்கின்றார். உறவுகள் தவறாது பங்கு கொள்ள வேண்டும் என்று அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம்.
நீங்கள் வச்சுக்கோங்க.
எதிர்வரும் ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் வேட்பாளராக போட்டியிடக்கூடிய சகோதரி மாக்கி சீதாலட்சுமி அவர்கள் இதோ உங்களை தேடி உங்களின் இல்லம் தேடி வந்து கொண்டே இருக்கின்றார்.
உங்களுக்கு இதை குடிச்சு
தான் போட்டியிடும் ஒலிவாங்கி எனப்படும் மைக் சின்னத்தில் வாக்குகளை கேட்டு மறந்து விடாதீர்கள், மறந்தும் இருந்து விடாதீர்கள்.
ஒரு நிமிஷம், என்ன அண்ணன் வரைக்கும் இன்னும் கால் மணி நேரத்துக்கு மேலே ஆகும். அது பேசித்தானே போகிறோம். இதுதான் இப்படிதான், இதுதான் எங்களோட வண்டி.
நீங்கள் வாக்களிக்க வேண்டிய சின்னம் ஒலிவாங்கி எனப்படும் மைக், மைக், மைக்.